ஹாய்ங்க, மழைக்காலம் வந்து தொடங்கிருச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னு கேட்டால் டெங்கு காய்ச்சல், கால்ரா, அடுத்தது வந்து மலேரியா, அப்புறம் அதாவது கிருமி நாசினி உள்ள நோய்கள்லாம் நமக்கு அட்டாக் ஆகும். நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் ஹாட் வாட்டராக குடிங்க. அடுத்தது வீட்டுக்கு முன்னாடி வந்து இந்த பிளாஸ்டிக் பொருள், அந்த கொட்டாங்குச்சி, அடுத்தது உரலுக்கல், இதெல்லாம் வந்து மழை தண்ணி நின்றுச்சுன்னா கீழே வந்து ஊற்றி விட்ருங்க. அதை அப்படியே விட்றாதீங்க. அதில் தான் வந்து டெங்கு கொசு வந்து உண்டாகுது. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மழை காலத்தில் பி கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நம்ம வருமுன் காத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த உங்களுக்காக. பாக்டீரியா வந்து அதிகமாக உண்டாகுது மழை தண்ணியில். டெங்கு காய்ச்சல் வரத்துக்கு ரொம்ப இதாக இருக்குது. கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் பி கேர்ஃபுல்லாக இருங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.